இந்த மேஜிக் பொடி ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். கால் மிதியடியை கை வலிக்க துவைக்க வேண்டாம், வாஷிங் மிஷின்லேயும் போட வேண்டாம். அது எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே உங்களோட நேரத்தை மிச்சம் பண்ணுறதுக்கும் உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கும் நிறையா டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃப்ரூட்டெல்லாம் வாங்கும்போது ஒரு டப்பா கிடைக்குங்க. இப்படி இருக்கிற ஒரு டப்பா எடுத்திருக்கேன். இந்த டப்பாவை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு டப்பாவோட சைடு பகுதியில் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் மூணு இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ண இடங்களை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சைஸில் ஒரு ஓட்டை போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த டப்பாவோட அடிப்பகுதியில் இது போல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற டபுள் சைடு டேப்பை நாலு கார்னர்லேயும் ஒட்டியிருக்கேன். இது நம்ம வீட்டில் இருக்கிற பாத்ரூம் ஏரியாவில் தான் செட் பண்ண போகிறோம். இது நம்ம எதுக்காக பாத்ரூமில் இருக்க டைல்ஸில் ஒட்டுறோன்னு பார்க்கலாம். இது இந்த மாதிரி சைடு வாக்கில் ஒட்டி விட்டுருங்க. நம்ம பல் விளக்குற டூத் ப்ரஷ் எல்லாம் இதில் போட்டு வைக்கலாம். இதில் மூடியோடு இருக்கிறதுனால ப்ரெஷ்ஷை நம்ம போட்டதுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணிட்டோன்னா இதில் எந்த வித பூச்சியும் நுழையாதுங்க. குறிப்பாக ஓப்பனாக இருக்கிற டப்பாவில் போட்டு வைக்கும்போது இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை நைட் டைமில் பல்லி எலியெல்லாம் வாயில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால எந்த வித பூச்சியும் இதை டச் பண்ணாது. நமக்கும் எந்த வித பயமும் இல்லாமல் பல் விளக்கலாம். வேஸ்டான இந்த டப்பாவை இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். பொதுவாக லேடிஸ் கொண்டு போகிற ஹேண்ட்பேக்கை நம்ம இது போல் பயன்படுத்தினோன்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கிற பஸ்ஸில் ட்ரெயினில் போனோன்னாலோ இல்லை ஏதாவது கல்யாணம் பார்ட்டின்னு போனோன்னாலோ அந்த டைமில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட ஹேண்ட்பேக்கில் பர்ஸு, ஃபோனு, சில நேரம் ஜுவல்ஸ் கூட எடுத்துகிட்டு போவோம். அப்படி நம்ம கொண்டு போகும்போது இது போல் இதை செக்யூர் பண்ணிக்கிறது ரொம்பவே அவசியம். ஏன்னா இந்த ஹேண்ட்பேக்கோட ஜிப்பை யாருனாலும் ஈஸியாக திறந்து உள்ளே இருக்கிற பர்ஸ் எடுக்க முடியுங்க. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஹேண்ட்பேக்கில் ஜிப் போட்ட பிறகு அந்த ஜிப்புக்கு முன் சைடில் ஒரு ஊக்கை மாட்டி விட்டுருங்க. இது போல் மாட்டுறதுனால ஊக்கு ஒரு லாக் போல் வேலை செய்யும். இதை தாண்டி ஜிப்பை நம்ம தள்ளவே முடியாது. இது நீங்கள் ஹேண்ட்பேக்கோட மேல் சைடுலையும் போடலாம். அப்படி இல்லைன்னா ஹேண்ட்பேக்கோட உள் சைடில் கேப் இருந்ததுன்னா அதன் வழியாக உங்களால் போட முடிஞ்சதுன்னா அப்படியும் போட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும். நீங்கள் காஸ்ட்லியான ஜுவல்ஸு, ஃபோனெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி உள் சைடில் கொஞ்சம் சிரமம் பார்க்காம போட்டு விட்டுருங்க. இது போல் உள் சைடில் போடும்போது கண்டிப்பாக யாராலையும் இந்த ஜிப்பை ஓப்பன் பண்ணவே முடியாது. நமக்கு இதை எப்போ ஓப்பன் பண்ணணும்னு தோணுதோ அப்போ தான் ஓப்பன் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த ஐடியா லேடிஸ்க்கு ரொம்ப தேவைப்படும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து லேடிஸோட கஷ்டமான வேலைனா இந்த மாதிரி அழுக்கான கால் மிதியடி துவைச்சி எடுக்கிறது தாங்க.
இந்த மாதிரி கால் மிதியடியாக வாஷிங் மிஷின்லையும் துவைக்க முடியும். அப்படி அடிக்கடி வாஷிங் மிஷினில் போட்டோன்னா மேட்டு ரொம்ப சீக்கிரமாக டேமேஜ் ஆகி புது மேட் வாங்குற போல் இருக்கும். மேட்டை கைப்படாமல் கையும் வலிக்காமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. எத்தனை மேட்டுனாலும் அலசி எடுக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ நான் ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணி வெது வெதுன்னு இருக்கிற சுடு தண்ணி தாங்க. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, உங்கள் கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கணும். இந்த சுடு தண்ணி நீங்கள் போடக்கூடிய மேட்டு நல்லா மூழ்கணும், அது அளவுக்கு இது ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சூடான தண்ணியில் துணி துவைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற சோப் லிக்விட், அப்படி இல்லைன்னா சோப்பு பவுடர் எதுனாலும் போட்டுக்கலாம். இது கூட இந்த மேஜிக் பவுடர் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறது மூணுலேருந்து நாலு மேட் இருக்குங்க. இதுக்கே இந்த ஒரு ஸ்பூன் இந்த பவுடர் போதுங்க. இந்த பவுடர் போடுறதுனால மேட்டில் இருக்கிற அழுக்கு கிருமி எல்லாமே போய் மேட்டு நல்லா சும்மா புது மேட்டு போல் ஆகும். இந்த பவுடர் கண்டிப்பாக எல்லார் வீடுகள்லையும் இருக்கும். அது என்ன பவுடர்னா ப்ளீச்சிங் பவுடர் தாங்க. இந்த ப்ளீச்சிங் பவுடர் போடுறதுனால மேட்டில் இருக்கிற விடாப்பிடியான அழுக்கு கிருமி எல்லாமே ஈஸியாக போயிடும். இந்த மாதிரி ஒரு நல்லா நீளமாக இருக்கிற குச்சி யூஸ் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை கலந்து விட்ட பிறகு மேட்டு எல்லாத்தையும் இதுக்குள்ளே போடக்கூடாது. நீங்கள் ரெண்டு மூணு மேட் வச்சுருக்கீங்கன்னா ஒன்று ஒன்றா நான் சொல்கிறா போல் போடுங்க. அது போல் செய்கிறதுனால மேட்டில் இருக்கிற அழுக்கெல்லாம் ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இப்போ இந்த தண்ணி நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் நான் முதல்ல எடுத்து வச்சுருக்க ஒரு மேட்டை உள்ளே போடுறேன். மேட்டை போட்டுட்டு உங்கள் கையெல்லாம் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி குச்சி யூஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். குச்சி யூஸ் பண்ணி நல்லா மேலே ஒரு நாலஞ்சு தட்டு தட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேட்டை சுற்றி சுற்றி ரொட்டேட் பண்ணுங்கள். இது செய்ய செய்ய உங்களுக்கு வேகமாக நல்லா சுற்றும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு முறை சுற்றி விடுங்க. ஒரு முறை சுற்றுங்க, ஒரு முறை தட்டுங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் செய்யுங்க. இது போல் செய்கிறதுனால மேட்டில் இருக்கிற அழுக்கு எல்லாமே அழகாக நமக்கு வெளியில் வந்துடும். வாஷிங் மிஷினில் துவைச்சா எப்படி இது ரொட்டேட் ஆகி சுற்றுமோ அது போல் நம்ம குச்சி யூஸ் பண்ணியும் செய்யலாம். இல்லைங்க எனக்கு குச்சிலாம் யூஸ் பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மேட் ரொம்ப வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு ஐடியாவும் சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் இந்த எடுத்து வச்ச எல்லா மேட்டையும் இதே மெத்தடில் ரோல் பண்ணி நல்லா ரெண்டு மூணு தட்டு தட்டி எல்லாத்தையும் வெளியில் எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வேலை ரொம்ப ஈஸியாக முடியும். சப்போஸ் உங்களால் இந்த குச்சி யூஸ் பண்ணி மேட்டை அலச முடியலன்னா எல்லா மேட்டையும் இது போல் தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்கள் கால் பயன்படுத்தி நல்லா மிதித்து எடுங்கங்க. நல்லா இந்த மாதிரி எல்லா மேட் மேலேயும் ஏறி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மிதித்து மிதித்து நில்லுங்கங்க. இந்த மாதிரி நிற்கிறதுனால மேட்டில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். இந்த மாதிரியும் நீங்கள் மேட்டை அலசலாங்க.
அவ்வளோதாங்க. இப்போ மேட் எல்லாமே க்ளீன் ஆகிடுச்சு. மேட்டை தண்ணியில் போடும்போதே உங்களுக்கு தெரியும், மேட்டில் இருக்கிற அந்த கருப்பு கருப்பாக இருக்க தண்ணி வராது. நான் ஒரு ரெண்டு மூணு முறை தான் அலசி இருக்கிறேன். நீங்களே பாருங்கள் தண்ணி எந்த அளவு க்ளீனாக இருக்குன்னு. ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருக்கிறதுனால அந்த அழுக்கு எல்லாமே அந்த தண்ணியிலேயே போயிடுங்க. மேட்டை ரொம்ப ஈஸியாக நம்ம அலசி எடுக்கலாம். கை வலிக்க ப்ரஷ் போட வேணாம், கஷ்டப்பட்டு நம்ம இதை துவைக்க வேண்டாம், வாஷிங் மிஷின்லேயும் போட வேணாம். ஃபைனலாக அலசும்போது எடுக்கிற தண்ணி சுடு தண்ணியாக இருக்கணுங்க. சுடு தண்ணி ஏன் பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த தண்ணியில் கொஞ்சமாக வாசனைக்கு கம்ஃபர்ட், அது கூடவே டெட்டாலையும் சேர்த்துக்கோங்க, ஒரு சின்ன மூடி அளவு. அவ்வளோதாங்க. இதை ஃபைனலாக இதில் அலசி எடுத்தாலே போதும். மேட்டை எப்பயும் அலசி மட்டும் எடுங்க. கைகளால் ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிழியாதீங்க. அது போல் பிழியும் போது மேட்டு சீக்கிரமாக டேமேஜ் ஆகி பழசு போல் ஆயிடுங்க. இந்த மாதிரி மேட்டெல்லாம் ஒரு த கம்பியில் தொங்க விட்டு தண்ணியெல்லாம் வடிய விடுங்க. சுடு தண்ணி எதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோன்னா, மழைக்காலம் வெயில் இல்லாத நாட்களில் மேட்டு சட்டுன்னு காயாது. நீங்கள் சுடு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுக்கும்போது மேட்டில் இருக்க ஈரம் குயிக்காக போயிடுங்க. இதனால மேட்டு குயிக்காகவும் ட்ரை ஆகும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் ட்ரை பண்ணட்டும். அடுத்தது இந்த மாதிரி நம்ம வீட்டில் பப்பாளி பழம்லாம் கட் பண்ணோன்னா அதோட தோலை குப்பையில் போடுவோம். அது போல் செய்யாமல் இது போல் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவு பப்பாளி பழ தோல் தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. தோலோட அந்த சதைப்பகுதி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி கத்தி யூஸ் பண்ணி நல்லா குத்தி குத்தி விடுங்கங்க. இப்போ ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. அதை அந்த தோலோட உள் சைடில் தூவி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட சூப்பரான மேஜிக்கான இந்த பொருள் ரெடி ஆயிடுச்சு. இது எதுக்காகனா, நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷன், கல்யாணம், பார்ட்டிக்கு போகிறோன்னா போகிறதுக்கு முன்னாடி ஃபேஷியல், ப்ளீச் எல்லாம் பண்ணுவோம். சப்போஸ் அது போல் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னா இமீடியட்டாக உங்கள் ஃபேஸை நல்லா பிரைட்டனாக பார்க்குறதுக்கு பல பலன்னு ஆக்குறதுக்கு இந்த பப்பாளி பழம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி தோல் யூஸ் பண்ணி நல்லா இதை ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி கொடுங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணிவிடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே நல்லா ஊற விட்டுட்டு நல்லா சில்லுன்னு இருக்க தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வெறும் பவுடர் போட்டாலே போதும், உங்கள் ஃபேஸ் அவ்வளோ பிரைட்டனாகவும் பார்க்குறதுக்கு சும்மா பளபளன்னு மின்னுங்க. கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயாவது வெளியூர் போகிறோன்னா குழந்தைங்க வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரி மெடிசன் பாட்டிலும் எடுத்துகிட்டு போவாங்க. சப்போஸ் நீங்கள் வெளியூரில் அதர் ஸ்டேட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எண்ணெய் கூட இந்த மாதிரி பாட்டிலில் எடுத்துகிட்டு போவோம். அப்படி எடுத்துகிட்டு போகும்போது பாட்டில் இது போல் சரிஞ்சு விழுந்ததுன்னா உள்ளே இருக்கிற மருந்து பாட்டில் எண்ணெயெல்லாம் வெளியில் லீக் ஆகிடும். இதனால மருந்தும் வேஸ்ட் ஆகும், அந்த பொருளும் நமக்கு மீதி இருக்கிற ட்ரெஸ்ஸெல்லாம் பட்டு எல்லாமே வேஸ்ட் ஆகும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு, இதை பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வேஸ்டான பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாட்டிலோட மூடியை ஓப்பன் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி அந்த மூடி போடக்கூடிய இடத்துல இந்த கவரை செட் பண்ணிவிடுங்க. இதன் பிறகு இதோட மூடி யூஸ் பண்ணி நல்லா டைட்டாக இதை மூடிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த பாட்டில் உருண்டாலும் கீழே விழுந்தாலும் இதில் இருக்கிற பொருள் வெளியில் லீக் ஆகாது.
எப்பயும் நம்ம வீட்டில் இட்லி தோசை செய்கிறோன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி, புதினா சட்னி, மல்லி சட்னி தான் செய்வோம். ஒரு முறை வித்தியாசமாக இந்த சட்னி ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். இதை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. மூணே மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இது நல்லா செவக்க வறுபட்ட பிறகு இது கூட மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் லேசாக வதக்கிக்கோங்க. ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு செகண்ட் வதக்குனா போதும். அதன் பிறகு ஒரு தக்காளியை கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளியும் இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி லேசாக வதக்குனால் போதும். அதன் பிறகு குடை மிளகாய் ஒன்றே ஒன்றே எடுத்துக்கோங்க. குறிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த குடை மிளகாய்னா ரொம்ப பிடிக்குங்க. இந்த குடை மிளகாய் ஒன்றே ஒன்று எடுத்து அதை நல்லா கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. குடை மிளகாய் சேர்த்த பிறகு டேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. குடை மிளகாய் வதங்கின உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த சட்னி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காம நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த சட்னியை ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நான் சொன்ன ஐடியாவில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.